அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம தூக்கம் பற்றின ஒரு ஹதீஸ் தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு எப்போ நல்லா தூக்கம் வரும்? எந்த டைமில் நான் சொல்லவா? ஃபஜ்ர் தொழுகைக்கு அலாரம் வச்சுருப்போமா? அந்த டைமில் அலாரம் அடிக்கும். அப்போ தான் நல்லா தூக்கம் வரும். ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு 5 நிமிஷம் தூங்கலாம், இன்னொரு 10 நிமிஷம் தூங்கலாம் அப்படின்னு ஒரு நினைப்பு வருமா எல்லாத்துக்கும்? இன்ஷா அல்லாஹ். அது எதனாலன்னு பாருங்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்காங்க. ஒருத்தர் தூங்குனாங்க அப்படின்னா ஷைத்தான் அவங்க மேலே 3 முடிச்சுகளை போடுறான். அவன் போடுற ஒவ்வொரு முடிச்சுக்கும் என்ன சொல்வானா, உனக்கு நீண்ட இரவு உள்ளது, நீ தூங்குவாயாக அப்படின்னு சொல்லுவானா. உனக்கு இன்னும் நீளமான இரவு இருக்குது, நீ தூங்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முடிச்சையும் போடுவானா. அவங்க எந்திரிச்சிட்டாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்காக எந்திரிச்ச உடனே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து துஆ ஓதிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படுது. ஷைத்தான் போட்ட அந்த ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படுது. அவங்க போய் தொழுகைக்காக உது செஞ்சிட்டாங்க அப்படின்னா ஷைத்தான் போட்ட இரண்டாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுது. அவங்க முழுமையாக தொழுதுட்டாங்க அப்படின்னா 3 முடிச்சுகளும் அவிழ்க்கப்பட்டு அவங்க ரொம்ப மகிழ்ச்சியான மனிதராக, சுறுசுறுப்பான மனிதராக ஆயிடுவாங்க. அப்படி அவங்க தொழுகலை அப்படின்னா மன நிம்மதி இல்லாதவங்களா, சோம்பேறியாக ஆயிடுவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.